ஸோ இன்றைக்கி தேதியில் நிறைய இடத்துல நம்ம சுவாச பிரச்சனைகள் பார்க்குறோம். மூச்சு திணறல், வீசிங், இழப்பு அப்படிங்கிற மாதிரியான தொந்தரவுகள் இருந்துகிட்ருக்கு. ஸோ அது சம்மந்தமான பெரும்பாலான இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான சில வியாதிகள் ஆஸ்துமா, சிஓபிடி ஆகியன. வணக்கம். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நுரையீரல் பிரிவு பல்மனாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து டாக்டர் கிருஷ்ணகுமார் பேசுகிறேங்க. அந்த வியாதிகள் சம்மந்தமாக மூச்சு திணறல், நம்ம சுவாச பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறப்போ அது எதனால் இருக்குமா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்தராக எவாலுவேட் பண்ணுறதுக்கு அது சம்மந்தமாக நம்ம என்னென்ன பரிசோதனைகள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ நுரையீரல் பரிசோதனை டெஸ்ட்டுகள், அதாவது lung function test or pulmonary function test அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு. ஸோ நமக்கு எப்படி எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் இதெல்லாம் பண்ணுறோமோ அது மாதிரி நுரையீரலுக்கான பரிசோதனைகள் இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஆஸ்மா, சிஓபிடி போன்ற வியாதிகள்னால நுரையீரலில் இருக்கக்கூடிய மூச்சுக்குழாய் சுருக்கங்கள் மாதிரி வரலாம். ஸோ மூச்சுக்குழாய் சுருங்கும் போது மூச்சுத்திணறல் வரலாம். அதனுடைய பாதிப்புகளை நம்ம வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த டெஸ்ட் மூலயமா அறிஞ்சிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்கும்.